இறையேசுவில் மிகவும் அன்பார்ந்தவர்களே, இத்திருத்தலத்தின் அடைக்கலமும் ஆதரவும் ஏக பாதுகாவலுமாய் இருக்கின்ற ஆரோக்கிய வேளாங்கண்ணி தாயினுடைய திருவிழாவை ஆடம்பர சிறப்போடு கொடியேற்றி ஆரம்பித்து வைத்திருக்கின்றோம் இந்த நவநாளை. இந்த நாட்களிலே ஆரம்பத்திலே சொல்லப்பட்ட ஜெபத்தை போல இந்த கொடியானது உயர ஏற்றப்படுவது போல எங்கள் உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி எழுவனவாக. கூட்டி கழித்து பார்த்தால் நாம் கொண்டாடுகின்ற இந்த திருவிழாவினுடைய மைய கருத்து இதுதான். எதை கொண்டாடலாம், எதையும் கொண்டாடலாம், ஆடம்பரம் இருக்கலாம், ஆர்ப்பாட்டம் இருக்கலாம், ஆரவாரம் இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் கூட்டி கழித்து கடைசியில் இந்த திருவிழா நம்மை எங்கு விட்டு செல்ல வேண்டும்? இந்த மைய கருத்தை நோக்கி. இந்த கொடியானது உயர ஏற்றப்படுவது போல ஆண்டவரே எங்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி எழுவனவாக. இந்த மைய கருத்தை மட்டும் இந்த ஒன்பது நாட்களிலே நாம் பிடித்துக் கொண்டால் நிச்சயமாக இந்த விழாவினுடைய முழு பலனையும் நாம் அடைந்து கொள்ளலாம். அன்னையின் அருளையும் ஆசிரை நாம் பெற்றுச் செல்லலாம். இந்த நாட்களிலே ஒன்பது நாட்களும் தொடர்ந்து பாத்திமா அன்னை போர்ச்சுகல் தேசத்திலே காட்சி கொடுத்த அந்த வரலாறு பற்றி சொல்லப்படும். மிக விரிவாக, விளக்கமாக, விலாவாரியாக ஒவ்வொரு நாளும் தேவ அன்னையினுடைய வரலாறானது சொல்லப்படும். வேளாங்கண்ணியிலே அவள் காட்சி கொடுத்ததினாலே அந்த வேளாங்கண்ணி என்கின்ற இடத்தை பெயர் சொல்லி அழைத்து வேளாங்கண்ணி தாயே என்று அழைப்பது போல, பிரான்ஸ் தேசத்திலே லா சலேத் என்கின்ற இடத்திலே தேவ அன்னை காட்சி கொடுக்கின்ற பொழுது சலேத் மாதாவே என்று அழைக்கிறது போல, பிரான்ஸ் தேசத்திலே லூர்து கெபியிலே மசபியல் குகையிலே பெர்னதத் சூபிரஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சின்னன் சிறுமிக்கு தேவ அன்னை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் பதினாறாம் தேதி வரை பதினெட்டு முறையில் காட்சி கொடுத்த அந்த தாயை பார்த்து லூர்து மாதாவே என்று அழைப்பது போல, போர்ச்சுகல் தேசத்திலே மிகவும் புகழ்பெற்ற பாத்திமா என்று சொல்லப்படுகின்ற குக்கிராமத்திலே, ஏறக்குறைய நம்முடைய ஊரை போல ஒரு சின்ன குக்கிராமம், அதற்கு முக்கால் மைல் தென் பாகத்திலே வந்தால் அல்யுஸ்ரல் என்று சொல்லப்படுகின்ற அதைவிட சின்ன பட்டி. அந்த இடத்தை தாண்டி இரண்டு மைல்கள் மேற்கே சென்றால் அந்த இடம் கோவாதா ஏரியா என்று அழைக்கப்படும். இந்த இடத்திலேதான் தேவ அன்னை ஆறு முறைகள் மே மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாவது ஆண்டு பிரான்சிஸ், லூசியா, ஜெசிந்தா என்று சொல்லப்படுகின்ற மூன்று சிறுவர்களுக்கு காட்சி கொடுத்தாள். இந்த காட்சி எப்படி நடந்தது? இந்த காட்சியிலே தேவ அன்னை என்ன சொன்னாள்? இந்த குழந்தைகள் எப்படி புரிந்து கொண்டார்கள்? இதனால் இந்த குழந்தைகளுக்கு கிடைத்த வசவுகள் என்ன, நிந்தனைகள் என்ன, அவமானங்கள் என்ன? இதனால் இந்த சின்ன சிறுவர்கள் பட்ட இடைஞ்சல்கள் என்ன, இக்கட்டுகள் என்ன, வேதனை, சோதனை எத்தனை எத்தனை?
ஆளுநர்களால் சோதனை, அதிகாரிகளால் சோதனை, ஆன்மீகவாதிகளால் சோதனை, உலகத்திலே பெற்ற பெற்றோர்களால், உற்றார் உறவினர்களால், நண்பர்களால் அவர்களுக்கு சோதனை என்று எப்படியெல்லாம் தேவ அன்னையை மகிமைப்படுத்துவதற்காக இந்த சின்னம் சிறுவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை பற்றியெல்லாம் மிக விலாவாரியாக, விளக்கமாக, விவரமாக இந்த பத்து நாட்களிலே சொல்லப்படும். இந்த காட்சியை பற்றி தொடங்குவதற்கு முன்னால் தேவ அன்னை இந்த காட்சி கொடுக்கின்ற பொழுது இந்த உலகத்தினுடைய பின்னணி என்ன? ஒவ்வொரு முறையும் தேவ அன்னை காட்சி கொடுக்கின்றாள் என்றால் ஏதோ ஒன்றுக்காக காட்சி கொடுப்பதில்லை, ஒரு காரணத்தை முன்னிட்டு தான் காட்சி கொடுக்கின்றாள். லூர்து மாதா லூர்து கெபியிலே காட்சி கொடுத்தாள் என்றால் அதற்கு ஒரு பின்னணி உண்டு. வேளாங்கண்ணி தாய் ஆரோக்கிய மாதாவை காட்சி கொடுத்தாள் என்றால் அதற்கு ஒரு பின்னணி உண்டு. லா சலேத்திலே தேவ அன்னை காட்சி கொடுத்து சலேத்து மாதா என்று அழைக்கப்படுகின்றாள் என்றால் அதற்கும் ஒரு பின்னணி உண்டு. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாவது ஆண்டிலே போர்ச்சுகல் தேசத்திலே பாத்திமாவிலே அன்னை காட்சி கொடுத்தாள் என்றால் எதற்காக, அதனுடைய பின்னணி என்ன? இந்த இருபதாவது நூற்றாண்டினுடைய தொடக்க காலம் பகுத்தறிவாதம் என்று சொல்லப்படுகின்ற காலம். எனவே ஆன்மீக காலம் முடிந்து மனிதன் தன்னுடைய பகுத்தறிவை கொண்டு அந்த ஆண்டவனை கண்டுவிட முடியுமா என்று யோசித்து பார்த்துக் கொண்டிருந்த காலம். ஆண்டவன் எங்கே இருக்கின்றான்? பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று சொல்லுகின்றார்களே, அந்த பிதா பரலோகத்திலே எங்கே இருக்கின்றார் என்று கேள்வி கேட்டுக் கொண்டிருந்த காலம். எனவே தகப்பன் சொல்லுகின்றான், எனவே நம்புகின்றேன். குருவானவர் மறையிலே சொல்லுகின்றார், எனவே நம்புகின்றேன். என்னுடைய பெரியவர் ஆசிரியர் சொல்லிக் கொடுத்தார், எனவே நம்புகின்றேன் என்று இல்லாமல் அத்தனையும் கேள்வி கேட்டுக் கொண்டிருந்த ஒரு தொடக்க காலம் இருபதாவது நூற்றாண்டினுடைய தொடக்க காலம். இரண்டாவதாக நாஸ்திகத்தை, கம்யூனிசத்தை ரஷ்யா அவிழ்த்து விட்டுக் கொண்டிருந்த காலம். எனவே இறைவன் எங்கே இருக்கின்றார்? நாங்கள் ரஷ்யாவிலே உள்ளவர்கள் விண்ணை துளைத்து விட்டோம், ஆண்டவர் அங்கே இல்லையே. பரலோகம் என்பது என்ன? விண் என்பது என்ன? அந்த பரலோகத்தில் இருக்கிற பிதா எங்கே மறைந்து விட்டார்? நாங்கள் நிலாவுக்கு சென்றோமே, பார்த்தோமே, அந்த ஆண்டவர் எப்ப அப்பொழுது எங்கே ஒளிந்து கொண்டார் என்று கேள்விகள் எல்லாம் கேட்டார்கள். எனவே நாஸ்திகவாதத்தை, கம்யூனிசவாதத்தை உலகம் முழுவதும் அவிழ்த்து விட்டுக் கொண்டிருந்தார்கள் கம்யூனிசவாதிகள், ரஷ்யவாதிகள். எனவே சீனா அடிபணிந்தது, செக்கோஸ்லோவாக்கியா அடிபணிந்தது, இன்னும் பல அண்டை நாடுகள் உலக நாடுகளிலே கம்யூனிச பாதையிலே செல்ல ஆரம்பித்தன. இது இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம், ஒழுக்க நெறிகள் சீர்குலைந்து தரைமட்டமாக கிடந்தது. எதையும் செய்யலாம், எப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம், அப்படியும் செய்யலாம் என்ற தத்துவார்த்த கொள்கைகளை, சிச்சுவேஷன் எத்திக்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். எதையும் மனிதன் செய்யலாம், எதையும் செய்துவிட்டு நியாயப்படுத்தலாம். அப்படிப்பட்ட காலத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த காலம். அது மட்டுமல்ல, மிகவும் விஞ்ஞான முன்னேற்றத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலத்திலே ரஷ்யா மட்டுமல்ல, பல நாடுகள் கம்யூனிச தப்பறையை பரப்பிக் கொண்டிருந்த அந்த காலத்திலே தேவ அன்னை பார்த்தாள், இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்றால், இந்த உலகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால், இந்த உலகத்தை எச்சரிக்க வேண்டும் என்றால் இதுதான் மிகச் சரியான தருணம் என்று நினைத்தாள். எனவே இந்த உலகத்திலே ஓரிடத்தை தேர்ந்து கொண்டாள். அவள் இந்தியாவிலே காட்சி கொடுத்திருந்திருக்கலாம், பிரான்ஸ் தேசத்திலே காட்சி கொடுத்திருந்திருக்கலாம், இல்லை என்றால் ரஷ்யா தப்பறையை பரப்பிக் கொண்டிருக்கின்ற அந்த நாஸ்திகவாத மைய உலகத்திலேயே அவள் காட்சி கொடுத்திருந்திருக்கலாம். இல்லை, அவள் தேர்ந்தெடுத்த பிரதேசம் எது தெரியுமா? போர்ச்சுகல் பிரதேசம். எனவே போர்ச்சுகல் பிரதேசத்தை அவள் ஏன் தேர்ந்தெடுத்தாள் என்பது பற்றி பின்னால் பார்ப்போம். அதற்கு முன்னதாக இந்த தேவ அன்னை எப்படிப்பட்ட வல்லமை படைத்தவள் என்று பார்ப்போம். ஒரு மருத்துவன் இருக்கின்றான். இந்த மருத்துவன் எப்படிப்பட்டவன்? நல்லவனா, கெட்டவனா, நிபுணனா, சாமர்த்தியசாலியா? இவனிடத்திலே சென்றால் வியாதி குணமாகுமா என்று பார்க்கின்ற பொழுது கைராசி முகராசி ஒன்று இருக்க வேண்டும். அதைவிட மேலாக ஒருத்தனுக்கு என்ன வியாதி இருக்கின்றது என்று கண்டுகொள்ள வேண்டும். அந்த திறமை ஒரு மருத்துவனுக்கு இருக்க வேண்டும். வியாதியையே தெரிய முடியாத ஒரு மருத்துவன் மாத்திரைகளையும் ஊசியும் அள்ளி கொடுத்து என்ன பிரயோஜனம்? முதன் முதலாக நோயாளிக்கு இவனுக்கு என்ன வைத்தியம் செய்ய வேண்டும், இவனுக்கு என்ன நோய் இருக்கின்றது, டயக்னைசிங் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். எனவே முதலிலே இந்த நோயாளிக்கு வியாதி என்ன என்று தெரிந்திருக்க வேண்டும். இரண்டாவதாக மிகச் சரியான அளவிலே, மிகச் சரியான ஆளுக்கு, மிகச் சரியான நேரத்திலே மிகச் சரியான மருந்தை கொடுப்பதற்கும் அந்த நிபுணன் தெரிந்திருக்க வேண்டும். இந்த இரண்டையும் அவன் தெரிந்திருந்தால் இவனை நல்ல ஒரு வைத்தியன், நிபுணன் என்று நாம் சொல்லலாம். தேவ அன்னையை ஆன்மீக வைத்தியர் என்று சொல்லலாம் கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே. ஏனென்றால் அவள் ஒரு மனுஷி, சாதாரண மனுஷியாக இந்த உலகத்திலே பிறந்தவள். அன்னாள் சுவக்கீன் என்கின்ற தம்பதியருக்கு அப்படி பிறந்த ஒரு சாதாரண மனுஷியாக இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு மனிதன், ஒரு சாதாரண மனுஷி இந்த உலகத்திலே படுகின்ற கஷ்டங்கள் என்ன, நஷ்டங்கள் என்ன, ஒரு குடும்பத்திலே என்ன வேதனைகள் வரும், சோதனைகள் வரும், அதனுடைய வெற்றிகள் என்ன, தோல்விகள் என்ன, லாபம் என்ன, நஷ்டம் என்ன, அத்தனையும் இந்த தேவ அன்னைக்கு தெரியும். ஏனென்றால் அவள் ஒரு மனுஷி, சாதாரண ஒரு மனுஷியாக இந்த உலகத்திலே பிறந்த காரணத்தினாலே ஒரு மனுஷனுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் புரியும், டயக்னைசிங். இரண்டாவதாக அவள் ஒரு நிபுணன். சரியான நேரத்திலே, சரியான இடத்திலே, சரியான ஆளுக்கு சரியான மருத்துவத்தையும் அவளால் செய்ய முடியும். ஏனென்றால் அவள் இறைவனுடைய தாய். எனவே மனுஷியாக இருக்கின்ற காரணத்தினாலே மனுஷனுடைய துன்பங்களை அறிய முடியும். அவள் இறைவனுடைய தாயாக இருக்கின்ற காரணத்தினாலே அந்த மனுஷனுடைய துன்பங்களை நிவர்த்தி செய்யவும் முடியும். எனவே அருமையான ஒரு ஆன்மீக வைத்தியரை தேவன் நமக்கு இந்த காலத்திலே கொடுத்திருக்கின்றார். ஏனென்றால் இது இறுதி யுகம். இந்த யுகத்திலே மனிதன் பலவற்றை கற்றுக்கொண்டிருக்கின்றான். ஆடை அணிவதிலே பொருத்தம் பார்க்கின்றான், சகுனங்கள் பார்க்கின்றான், மனப்பொருத்தம் பார்க்கின்றான், மனப்பொருத்தம் பார்க்கின்றான், உடல் பொருத்தம் பார்க்கின்றான், உடை பொருத்தம் பார்க்கின்றான், பணப்பொருத்தம் பார்க்கின்றான், பட்ட பதவி பொருத்தங்களை பார்க்கின்றான், திருமண காலங்களிலே ஜாதக பொருத்தம் பார்க்கின்றான், ஜோடி பொருத்தம் பார்க்கின்றான். சாலையிலே நடந்து செல்கின்ற பொழுது இந்த பெண்ணும் மணமகனும் மணமகளும் ஜோடியாக இருப்பது பார்ப்பதற்கு நன்றாக இருக்குமா என்றெல்லாம் பார்க்கின்றான். ஆனால் ஒன்றை ஒன்று மட்டும் கிறிஸ்து அன்பார்ந்தவர்களை மறந்து விட்டான். அருமையான பொருத்தம், ஆன்மீக பொருத்தம்.
நம்முடைய சிந்தனை, நம்முடைய சொல், நம்முடைய செயல். சிந்தனைக்கேற்ற சொல், சொல்லுக்கேற்ற செயல், செயலுக்கேற்ற சிந்தனை. இந்த மூன்றிற்கும் பொருத்தம் எந்த மனிதனாவது பார்க்கின்றானா? சிந்திப்பது ஒன்று, செல்வது மற்றொன்று, செய்வது இன்னொன்று. எனவே எதையும் சிந்திக்கலாம், அதற்கு நேர்மாறாக சொல்லலாம், அதற்கு நேர்மாறாக நாம் செய்யலாம். எனவே இப்படிப்பட்ட உலகத்திலேதான் மனிதன் பொருத்தம் பார்க்க வேண்டும். ஜாதி பொருத்தம் பார்க்கலாம், ஜாதக பொருத்தம் பார்க்கலாம், அவையெல்லாம் இரண்டாவது, தேவையில்லாதது. மிக அருமையான பொருத்தம் சங்கீதக்காரன் தாவீதரசன் சொல்லுகிறான், இறைவனுடைய மலையின் உச்சிக்கு நீ ஏறி செல்ல வேண்டுமா? எவன் ஏறி செல்ல முடியும் என்று ஒரு கேள்வியை கேட்கின்றான். கேட்டு பல உதாரணங்களை சொல்லுகிறான். அதிலே மூன்று மிக முத்தானவை. ஒன்று, இதயத்திலே நேரியவை தியானிப்பவன். இரண்டாவது, நாவாலிய பழிச்சொல்லும் கூறாதவன். மூன்றாவது, மாசற்ற வாழ்க்கை நடத்துபவன். இதயத்தில் நேரியவை சிந்திப்பவன் என்றால் நல்ல சிந்தனை, நாவாலிய பழிச்சொல்லும் கூறாதவன் நல்ல சொல், மாசற்ற வாழ்க்கை நடத்துபவன் நல்ல செயல். இந்த மூன்றையும் செய்தால் இறைவனுடைய மலை உச்சிக்கு ஒருவன் ஏறிச் செல்லலாம் என்று சங்கீதக்காரன் தாவீதரசன் சொல்லுகின்றான். இதைத்தான் தேவ அன்னை நமக்கு என்று சொல்லுகின்றார். பல பொருத்தங்கள் பார்க்கின்றீர்கள் மக்களே, பல பொருத்தங்கள் பார்க்கின்ற நீங்கள் இந்த பொருத்தத்தையும் பாருங்கள். உங்கள் சிந்தனைக்கேற்ப சொல் இருக்கின்றதா? சொல்லுக்கேற்ப செயல் இருக்கின்றதா? செயலுக்கேற்ப சிந்தனை இருக்கின்றதா? இந்த மூன்று முரண்பாடு இல்லாமல் ஒன்று கொண்டு ஐக்கியமாக ஒன்றுபட்டிருக்கின்ற பொழுது நீங்கள் மோட்ச வாக்கியத்தை அடைந்து கொள்ளலாம் என்று தேவ அன்னை சொல்லுகிறாள். இன்னும் பல காரியங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்ற பொழுது தேவ அன்னை ஆன்மீகவாதியாக, ஆன்மீக மருத்துவராக நமக்கு இருக்கின்றாள். இந்த உலகத்திலே தகப்பன் தாய் சொத்து சேர்த்து கொடுக்கின்றார்கள் மகனுக்கு. தோப்பு இருக்க வேண்டும், துறவு இருக்க வேண்டும், வங்கியிலே நல்ல டெபாசிட் இருக்க வேண்டும், நல்ல வீடு இருக்க வேண்டும், உடை உடுத்த வேண்டும், உணவு கொடுக்க வேண்டும், உறைவிடம் கொடுக்க வேண்டும். நல்லதுதான். ஆனால் இன்னொன்றை முக்கியமாக கவனிக்க தவறிவிட்டார்கள், ஆன்மீக சொத்து. எனவே இந்த உலகத்திலே மிக இந்த உலகத்தினுடைய தகப்பன் தன்னுடைய குழந்தைகளுக்கெல்லாம் தன்னுடைய சந்நிதிக்கு என்னென்ன சேர வேண்டும் என்பதில் மிக கண்ணும் கருத்துமாக இருக்கின்ற மனிதன், மனித தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்கு ஆன்மீக சொத்தை நான் தேடி வைத்திருக்கின்றேனா? கத்தோலிக்க கிறிஸ்தவன் என்கிற முறையிலே, மனிதன் என்கின்ற முறையிலே கடவுள் பக்தியையும் கடவுளுடைய அறநெறிகளையும் சட்டத்திட்டங்களையும் ஒழுக்க முறைகளையும் குழந்தைக்கு நான் கற்றுக் கொடுத்திருந்திருக்கின்றேனா? திருடன் வந்து கண்ணமிட்டு திருடுகின்றான் சொத்துக்களை. ஆனால் நீ கொடுத்த ஆன்மீக சொத்தை எவனும் திருடி போவதில்லை. அப்படிப்பட்ட சொத்தை நான் தேடி வைத்திருக்கின்றேனா என்று குழந்தைக்கு இந்த சிந்தனைகளை எல்லாம் நாம் கொடுக்கின்ற இந்த மறையுரையினுடைய காலங்களிலே இந்த உள்ளத்திலே ஏற்று அந்த சிந்தனைகளை மனத்திலே வைத்து ஊற வைத்து இருதயத்திலே தியானித்து அதை வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டினால் கிறிஸ்தவ அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக இந்த திருவிழாவினுடைய பலனை நாம் அடைந்து கொள்ளலாம் என்று ஆணி அடித்தாற் போல் நாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த தேவ அன்னையினுடைய காட்சி நடந்த இடம் போர்ச்சுகல் தேசம். இந்த போர்ச்சுகல் தேசத்தை பற்றி வரலாறு சொல்லுகிறது, மரியாளின் நிலம் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய நாட்டிற்கு அந்த பெயர் இல்லை, பாரத தாய் என்று சொல்லுகிறோம்.
ஆனால் போர்ச்சுகல் தேசத்திற்கு அருமையான ஒரு பெயர் கொடுத்திருக்கின்ற திருச்சபை, மரியாளின் நிலம், தேவ அன்னையினுடைய நிலம். ஏன் இதற்கு இப்படிப்பட்ட ஒரு பெயர் கொடுக்கப்பட்டது? பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நான்காவது ஆண்டிலே போர்ச்சுகல் தேசத்தை அந்த நாட்டினுடைய மன்னர்கள் தேவ அன்னையினுடைய அமலோற்பவத்தின் காலடியிலே அர்ப்பணித்தார்கள். எனவே போர்ச்சுகல் தேசம் மக்களுடைய தேசம் அல்ல, தேவனுடைய அன்னை, அந்த தேவதாயினுடைய நாடு தேசம் என்று சொல்லுகின்ற அளவினிலே அமலோற்பவத்திற்கு, அமலோற்பவ மாதாவுக்கு அந்த போர்ச்சுகல் தேசத்தை அர்ப்பணித்தார்கள். இது முதல் காரணம். இரண்டாவது காரணம், ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நான்காவது ஆண்டிலிருந்து போர்ச்சுகல் தேசத்தை ஆண்ட எந்த மன்னர்களும் தங்களுடைய தலையிலே கிரீடம் அணிந்து கொள்வதே கிடையாதாம். மன்னன் என்றால் மணிமுடி தரித்திருக்க வேண்டும், மன்னன் என்றால் ஒரு சிம்மாசனம் வேண்டும், அரசன் என்றால் ஒரு கிரீடம் வேண்டும் நிச்சயமாக. ஆனால் போர்ச்சுகல் தேசத்தினுடைய அரசர்கள் என்ன செய்தார்களாம் தெரியுமா? தங்களுடைய சிரசின் மேல் உள்ள அந்த மணி கிரீடத்தை எடுத்து தேவ அன்னையினுடைய பாதத்திலே வைத்தார்களாம். எனவே இனிமேல் நாங்கள் அரச கிரீடத்தை அணிய போவதே இல்லை, ஏனென்றால் இந்த நாடு தேவ அன்னைக்கு சொந்தமான நாடு என்று எல்லா அரசர்களும் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நான்கில் இருந்து போர்ச்சுகல் தேசத்தினுடைய அரசர்கள் யாரும் மணி கிரீடத்தை, அந்த சிம்மாசனத்தை, அந்த கிரீடத்தை அணிந்து கொண்டதே கிடையாதாம். இது இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம் சொல்லப்படுகிறது, அந்த நாட்டிலே நீங்கள் எந்த பட்டி தொட்டிகளுக்கு சென்று பார்த்தாலும் ஒவ்வொன்றும் பரலோகத்தாய்க்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயங்கள். எங்கு பார்த்தாலும் அந்தோனியார் கோயில் பார்க்க முடியவில்லை, வேறு எந்த கோயிலும் பார்க்க முடியவில்லையாம். பார்க்கின்ற கோயில்கள் எல்லாம் பரலோகத்தாய்க்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயில்களாம். இது மூன்றாவது காரியம். நான்காவது காரணம் என்று சொல்லப்படுகின்றது, கோயிம்பரா என்று சொல்லப்படுகின்ற பட்டணத்திலே மிகப்பெரிய பல்கலைக்கழகம் ஒன்று இருந்தது. பல தேசத்து மாணவர்கள் மாணவிகள் அந்த பல்கலைக்கழகத்திலே வந்து படித்தார்கள். அந்த மாணவர்கள் மாணவிகள் எல்லாம் ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொள்ள வேண்டுமா? எப்படிப்பட்ட உறுதிமொழி தெரியுமா? தேவ அன்னை இந்த உலகத்தை உற்பவிக்கின்ற பொழுது ஜென்ம மாசில்லாமல் உற்பவித்தார் என்கின்ற வேத சத்தியத்தை உறுதிமொழியாக, அவன் எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, சாதியை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, தேவ அன்னை இந்த உலகத்திலே உற்பவிக்கின்ற பொழுது ஜென்ம மாசின்றி உற்பவித்தான் என்கிற வேத சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது உறுதிமொழியாக கோயிம்பரா பல்கலைக்கழகத்திலே கடைபிடிக்கப்பட்டது. நான்காவது காரணம். ஐந்தாவது காரணம் சொல்லப்படுகிறது, அந்த நாட்டிலே உள்ள போர் சேவகர்கள் இருக்கின்றார்களே, வீரர்கள், இவர்கள் எல்லாம் போருக்கு செல்லுகின்ற பொழுது வாள் எடுப்பார்கள், கேடயம் எடுப்பார்கள், கவசியம் எடுப்பார்கள், போர் குல்லா எடுத்துக் கொள்வார்கள், எல்லாம் எடுப்பார்கள். ஆனால் சொற்காயிலே நிச்சயமாக ஜெபமாலை இருக்க வேண்டும். எனவே போரிடுவது நீ அல்ல, உன்னுடைய ஆயுதம் அல்ல, உன்னுடைய வாள் அல்ல.
தேவ அன்னையை இந்த ஜெபமாலையின் வழியாக உன்னுடைய நாட்டை காப்பாற்ற போரிடுகின்றாள் என்று சொல்லுகின்ற அளவிலே நாட்டை காப்பாற்ற செல்லுகின்ற வீரர்கள் எல்லாம் தங்களுடைய சொக்காயிலே ஜெபமாலை வைத்து ஜெபித்துக் கொண்டே போர் செய்வார்களாம். இது ஐந்தாவது காரணம். ஆறாவது காரணம் என்று சொல்லப்படுகிறது. அந்த நாட்டிலே ஒரு தங்கை, ஒரு அக்காள், ஒரு தம்பி, ஒரு அண்ணன், ஒரு ஐயா, ஒரு அம்மா யாரிடமாவது சென்று ஒரு வழிப்போக்கன், ஒரு பிரயாணி வழிதவறி செல்லுகின்ற பொழுது ஒரு ஊரை குறிப்பிட்டு, அம்மா ஐயா இந்த ஊருக்கு நான் செல்ல வேண்டுமே, இங்கிருந்து எவ்வளவு தூரம் இருக்கும் என்று ஒரு வினாவை கேட்கின்றான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் என்ன சொல்வீர்கள்? நீங்களும் நானுமாக இருந்தால், ஐயா நீங்கள் பொடிநடையாக சென்றால் மிகச் சீக்கிரமாக நடந்து செல்லலாம், கூப்பிடு தூரத்திலே இருக்கின்றது. டவுன் பஸ்ஸிலே சென்றால் மிக வேகமாக சென்று விடலாம். இல்லை புல்லட் ஒன்று உங்களுக்கு இருந்தால் வாயு வேகத்திலே சென்று அடைந்து விடலாம், அவ்வளவு பக்கத்திலே இருக்கின்றது என்று நாம் சொல்வோம். ஆனால் போர்ச்சுகல் தேசத்தை அவர்கள் எப்படி வழி சொல்வார்களாம் தெரியுமா? ஐயா அந்த ஊருக்கு எவ்வளவு நேரம் இருக்கும், எவ்வளவு தூரத்திலே அந்த ஊர் இருக்கின்றது என்று சொன்னால், நீங்கள் மெதுவாக நடந்து சென்றால் மூன்று ஜெபமாலை தூரம் இருக்கும். கொஞ்சம் வேகமாக நீங்கள் சென்றால் இரண்டு ஜெபமாலை தூரம் இருக்கும். மிக வேகமாக நீங்கள் நடந்து சென்றால் ஒரு ஜெபமாலை தூரம் இருக்கும். கிறிஸ்து அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தூரத்தை கூட ஜெபமாலையிலே கணக்கிட்டார்கள் போர்ச்சுகீசிய மக்கள். இது ஆறாவது காரணம். ஏழாவது காரணம் என்று சொல்லப்படுகின்றது. மாலை ஆறு மணி ஆலயத்திலே அஸ்தகால மணி அடித்து விட்டால் போதும். என்ன செய்வார்களாம் தெரியுமா? ஆண்கள் எல்லாம் விவசாயத்திற்கு சென்று விடுவார்கள் பண்ணைகளுக்கு. இந்த பெண்கள் எல்லாம் இளம் பெண்கள் மாடியிலே உட்கார்ந்து கொண்டு சாளரத்தை திறந்து ஜன்னல் கதவுகளை எல்லாம் திறப்பார்களாம். ஆறு மணிக்கு உபதேசியார் ஆலயத்திலே மணி அடிக்க வேண்டும். அடித்ததுதான் தாமதம். போர்ச்சுகல் தேசத்திலே எந்த பட்டி தொட்டிகளுக்கு நீங்கள் சென்றால் இந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு வீட்டினுடைய மாடியிலும் சாளரங்கள் திறக்கும், ஜன்னல் கதவுகள் திறக்கும். இளம் பெண்களுடைய தலையும் முகமும் வெளியே தெரியும். எதற்கு? தேவ தரிசனத்திற்கா? இல்லை, அவர்கள் ஜெபமாலை சொல்ல தயாராகிவிட்டார்கள் என்ற அர்த்தம். எனவே ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு மாடியிலும் இந்த ஜன்னல்கள் திறக்கின்ற பொழுது எதிர் திசையிலும் ஜன்னல்கள் திறக்கப்படும். எனவே விசுவாச பிரமாணம் பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த அந்த தெரு முழுவதும் ஆரவாரத்தோடு சொல்ல ஆரம்பிக்கும். அருள் நிறைந்த மரியே என்று ஒரு கரையிலே சொல்ல, அடுத்த கரையிலே உள்ள பெண்கள் எல்லாம் அச்சிஷ்ட மரியாயே. அருமையான தேவ கீதம். இந்த போர்ச்சுகீசிய மொழியிலே அருள் நிறைந்த என்று சொல்லுகின்ற பொழுது அழகாக இருக்குமா, தேனிலும் இனிய ஒரு சுவை அது கொடுக்குமா. ஒரு அருமையான கீதத்தை பாடுவது போல அந்த மொழியிலே அருள் நிறைந்த மரியே என்கின்ற ஜெபம் அமைந்திருக்கின்றதாம். அப்படிப்பட்ட ஜெபத்தை, ஜெபமாலையை எல்லா இளம் பெண்களும் அந்த மாலை ஆறு மணிக்கு சொல்ல ஆரம்பிப்பார்களாம். இது ஏழாவது காரணம். எட்டாவதும் ஒரு காரணம் உண்டு. எந்த வீட்டிற்கு நீங்கள் செல்லுங்கள், தங்கச்சி உன்னுடைய பெயர் என்ன, அக்கா உங்களுடைய பெயர் என்ன, அம்மா உங்களுடைய பெயர் என்ன, எல்லோரும் என்ன சொல்வார்களாம் தெரியுமா? மரியாள்.
எல்லோருடைய வீட்டிலும் இந்த பெயர் மிக மிக சாதாரணமான ஒரு பெயர். எந்த வீட்டிற்கு சென்றாலும் அங்கே பெண்களுக்கு பெயர் மரியாள், ஆண்களுக்கு பெயர் மரியான். இந்த நாட்டை கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நீங்கள் சொல்லுங்கள் இப்பொழுது, இதை மரியாளின் நிலம் என்று அழைப்பதிலே என்ன தவறு இருக்கின்றது? மிகவும் பொருத்தமானது, மிகவும் தகுதியும் நீதியும் வாய்ந்தது. போர்ச்சுகல் தேசத்தை மாதாவின் நிலம், மரியாளின் நிலம் என்று அழைப்பது. உங்களுடைய வீடுகள் சொல்லுகின்ற பொழுது உங்களுடைய வீட்டிற்கெல்லாம் ஒரு பெயர் கொடுங்கள். என்ன பெயரும் நீங்கள் வைத்திருக்கலாம். அந்த பவனம், இந்த பவனம், அந்த வில்லா, இந்த வில்லா என்று உங்களுடைய பெயர் வைத்திருக்கலாம். இன்றிலிருந்து உங்களுடைய மனதிற்குள்ளே அந்த பெயரை மாற்றிக் கொள்ளுங்கள். இது மரியாளின் நிலம், ஆசீர்வதிக்கப்படும். போர்ச்சுகல் தேசம் ஆசீர்வதிக்கப்பட்டது போல நம்முடைய குடும்பம், நம்முடைய வீடு, நம்முடைய இல்லம், நம்முடைய உள்ளம், நம்முடைய தோட்டம், நம்முடைய துறவு, நம்முடைய செங்கல் மால்கள் என்ன வைத்திருந்தாலும் சரி, அத்தனையும் ஆசீர்வதிக்கப்படும். பெயரை சிலுவை அடையாளம் விட்டு சொல்லுங்கள், இந்த இடத்தினுடைய பெயர் மரியாளின் நிலம் என்று சொல்லுங்கள். அப்படிப்பட்ட போர்ச்சுகல் தேசத்திலே பாத்திமா என்று சொல்லப்படுகின்ற ஒரு சின்ன குக்கிராமம். இந்த கிராமம் எங்கே இருக்கிறது தெரியுமா? லிஸ்பன் மாநகரம் என்று சொல்வது போர்ச்சுகல் தேசத்தினுடைய தலைநகரம். இந்த தலைநகரத்திலிருந்து வடக்கே தொண்ணூறு மைல்கள் சென்றால் பாத்திமா என்று சொல்லப்படுகின்ற குக்கிராமம். இந்த குக்கிராமத்திலிருந்து இரண்டு மைல்கள் மேற்காக சென்றால் கோவாதா ஏரியா என்கின்ற சமவெளி. இந்த இடம் எப்படிப்பட்ட நிலம்? விவசாயத்திற்கு ஏற்ற பண்படுத்தப்பட்ட நிலம். இந்த இடங்களிலே ஓக் என்று சொல்லப்படுகின்ற நிலம் மரங்கள் உண்டு, அசிங்கரா என்று சொல்லப்படுகின்ற மரங்கள் உண்டு. நம்முடைய நாட்டிலே உள்ள முட்செடிகள் புதர்களாக அமைந்திருப்பது போல அந்த கோவாதா ஈரியா இடத்திலே அமைந்திருந்தது. இந்த இடத்திற்கு தெற்காக சென்றால் அல்யுஸ்திரல் கிராமம். இந்த அல்யுஸ்திரல் என்கின்ற கிராமத்திலேதான் பிரான்சிஸ், லூசியா, ஜெசிந்தா என்று சொல்லப்படுகின்ற மூன்று சிறுவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். இந்த பாத்திமா என்று சொல்லப்படுகின்ற பெயர் எப்படி வந்தது? பாத்திமா என்பது எப்படிப்பட்ட பெயர்? கிறிஸ்தவ பெயரா? கத்தோலிக்க பெயரா? முஸ்லிம் பெயர், இஸ்லாமிய பெயர். நம்முடைய கவர்னருடைய பெயர் என்ன? பாத்திமா பீபி. எந்த இஸ்லாமிய வீட்டிற்கு நீங்கள் செல்லுங்கள், மிக சாதாரணம் என பெயர் பாத்திமா. ஒரு இஸ்லாமிய பெயர் எப்படிப்பட்ட ஒரு கத்தோலிக்க நாட்டிலே வந்தது? இன்று கத்தோலிக்க நாடுகள் எங்கிருந்தாலும் சரி, வீட்டிற்கு செல்லுங்கள், பெயர்களெல்லாம் மிக சாதாரணமாக இருக்கும். பாத்திமா மேரி, பாத்திமா அம்மாள், இப்படிப்பட்ட பெயர்கள் இன்று மிக சாதாரணமாக. ஆனால் ஒரு இஸ்லாமிய பெயர் என்பதை நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த இஸ்லாமிய பெயர் எப்படி ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ நாட்டிலே நுழைந்தது என்பதற்கும் ஒரு வரலாறு உண்டு. எப்படிப்பட்ட வரலாறு? போர்ச்சுகல் தேசமானது ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு பனிரெண்டாவது நூற்றாண்டு காலத்திலே தனி நாடாக இருக்கவில்லையாம், இஸ்பானிய தேசத்தோடு சேர்ந்திருந்தது.
எனவே இஸ்பானிய தேசத்தோடு சேர்ந்திருந்த ஒரு மாநிலம் தான் போர்ச்சுகல். அப்பொழுது இஸ்பானிய தேசத்தினுடைய மன்னனுக்கு ஒரு தளபதி இருந்தான், அல்போன்சோ ஹென்றி என்று சொல்லப்படுகின்ற தளபதி. இந்த தளபதி இஸ்பானிய தேசத்தினுடைய மன்னனுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை சம்பாதித்துக் கொடுத்தான். பல நாடுகளை வென்றான், பல தேசங்களை வென்றான், பல இனத்தாரை வென்று அடக்கினான். அப்படிப்பட்ட போர் தளபதி ஆகிய அந்த அல்போன்சோ ஹென்றி மன்னன், ஹென்றி தளபதிக்கு இஸ்பானிய தேசத்தினுடைய மன்னன் இந்த போர்ச்சுகலை பிரித்து கொடுத்து தனி நாடாக்கினான். பனிரெண்டாவது நூற்றாண்டு காலத்திலே நடந்த நிகழ்ச்சி இது. எனவே முதல் மன்னன் போர்ச்சுகல் தேசத்திற்கு யார்? அல்போன்சோ ஹென்றி, இஸ்பானிய தேசத்தினுடைய படை தளபதி. அவன் இப்பொழுது அரசனாகின்றான். பனிரெண்டாம் நூற்றாண்டு காலத்திலிருந்து போர்ச்சுகல் இஸ்பானிய தேசத்திலிருந்து பிரிகின்றது, தனி நாடாகின்றது. ஆனால் தனி நாடாகின்ற பொழுதே ஆங்காங்கே இஸ்லாமியர்கள் குடியிருக்கின்றார்கள். முஸ்லிம் குடியேற்றங்கள் அந்த காலத்திலே நுழைந்திருக்கின்றன. எனவே தன்னுடைய தளபதி கொன்சாலா என்று சொல்லப்படுகின்ற தன்னுடைய படை தளபதி அழைத்தான். நீ என்ன செய்தாலும் சரி, இஸ்லாமியர்கள் இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது, பெரும் படையை எடுத்துக்கொண்டு போர் தொடுத்து செல், இஸ்லாமியர்களை அழித்து விடு என்று சொல்லுகின்றான் மன்னன் அல்போன்சோ என்று. கொன்சாலோ பல ஆயிரக்கணக்கான படை வீரர்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஆண்டு இஸ்லாமியர்கள் மிகப்பெரிய விழா கொண்டாடி கொண்டிருந்த அந்த நேரத்திலே அவருடைய பகுதியிலே நுழைந்தான். நுழைந்தது மட்டுமல்ல, மிகப்பெரிய வெற்றியை பெற்றான். பெற்றது மட்டுமல்ல, சூறையாடினான் சொத்துக்களை. சூறையாடியது மட்டுமல்ல, அந்த நாளிலே அந்த இஸ்லாமிய கவர்னரை வெட்டி சாய்த்தான். சாய்த்தது மட்டுமல்ல, அந்த இஸ்லாமிய கவர்னருடைய மகளையும் அபகரித்து வந்தான். அந்த இஸ்லாமிய கவர்னருடைய மகளுடைய பெயர் என்ன தெரியுமா? பாத்திமா. எனவே ஒரு இஸ்லாமிய பெயர் பாத்திமா. எனவே இஸ்லாமிய கவர்னருடைய மகளை அல்போன்சோ ஹென்றி என்று சொல்லப்படுகின்ற போர்ச்சுகல் தேசத்தினுடைய முதல் மன்னனுடைய தளபதி கொன்சாலா படையெடுத்து சென்று அவர்களை அபகரித்து வருகின்றான். அபகரித்து வந்தது மட்டுமல்ல, தன்னுடைய மிகப்பெரிய புகழ்பெற்ற பட்டணத்திற்குள்ளே உள்ள அரண்மனையிலே அவளை காவல் வைக்கின்றான், சிறை காவல் வைக்கின்றான். அந்த இடத்திலிருந்து தப்பிச்சு தப்பித்துச் செல்ல முடியாத அளவிற்கு அவளை அருமையான சாண்டோராம் என்று சொல்லப்படுகின்ற பட்டணத்திலே சிறை வைக்கின்றான் பாத்திமாவை. பாத்திமா ஒரு நாள் காத்திருந்தாள், இரண்டு நாள் காத்திருந்தாள், மூன்று நாட்கள் காத்திருந்தாள். தாய் வருவாளா, தகப்பன் வருவானா நம்மை மீட்பதற்காக என்று வழியே கிடையாது. பின்னால் அறிய வருகின்றாள், தாயும் இறந்து விட்டாள், தகப்பனும் இறந்து விட்டாள், நாடும் பறிபோய்விட்டது என்று. அந்த நேரத்திலே கொன்சாலா என்று சொல்லப்படுகின்ற படை தளபதியினுடைய குணநலன்களை பார்க்க வருகின்றாள் பாத்திமா. நல்லவன், சாமர்த்தியசாலி, புண்ணியவான், ஏன் இவனை நாம் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்கின்ற ஆசை வந்தது. எனவே கொன்சாலாவிடம் தன்னுடைய ஆசை, அந்தரங்க ஆசையை சொன்னாள். நான் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன் உங்களை.
அப்பொழுது கொன்சாலா சொன்னான், நடக்க முடியாத காரியம். நீ ஒரு இஸ்லாமிய பெண், நான் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன், எப்படி நம் இருவருக்கும் இடையே திருமணம் நடக்க இயலும்? ஒன்றில் நான் இஸ்லாமியனாக வேண்டும், இல்லை என்றால் நீ கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக வேண்டும். நான் இஸ்லாமியன் ஆவது சாத்தியமில்லாத ஒன்று, நீ கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக முடியுமா என்று கேட்டான். மிக நிச்சயமாக உங்களுக்காக நான் எதையும் தியாகம் செய்ய தயாராக இருக்கிறேன், என் இஸ்லாமிய மதத்தை விட்டு கத்தோலிக்க கிறிஸ்தவத்திற்கு வருகின்றேன் என்று சொல்லுகின்றாள் பாத்திமா. எனவே அந்த நேரத்திலே குருவானவர் ஞானஸ்நானம் கொடுக்கின்றார். ஞானஸ்நான பெயர் என்ன தெரியுமா? அவ்ரானா பாத்திமா. அவ்ரானா பாத்திமா என்கின்ற பெயரிலே கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகின்றாள் பாத்திமா. கொன்சாலா தளபதிக்கும் பாத்திமா என்று சொல்லப்படுகின்ற இந்த பெண்ணுக்கும் இடையிலே திருமணம் நடக்கின்றது. கத்தோலிக்க திருமணம். கோயில் சம்பிரதாயப்படி கத்தோலிக்க குருவானவர் மந்திரிக்க அவ்ரானா பாத்திமாவுக்கும் கொன்சாலா தளபதிக்கும் இடையிலே திருமணம் நடக்கின்றது. திருமணம் நடந்து ஒரு சில ஆண்டுகள் கூட முடியவில்லை, பாத்திமா விபரீதமான முறையிலே இறந்து விடுகின்றாள். விபரீதமான முறையிலே அவ்ரானா பாத்திமா இறந்த உடனே இந்த உலகம் வேண்டாம், செல்வம் வேண்டாம், செல்வாக்கு வேண்டாம், அரசு வேண்டாம், படைகள் வேண்டாம், மதிப்பு வேண்டாம், மரியாதை வேண்டாம், நான் ஒரு சன்னியாசியாக போகின்றேன் என்று கொன்சாலா தன்னுடைய அரசு அரண்மனையை விட்டு, தன்னுடைய படை தளபதி கௌரவத்தை விட்டுவிட்டு, தன்னுடைய செல்வம் செல்வாக்கு அரண்மனைகள் அத்தனையும் துறந்துவிட்டு ஒரு துறவியாக வருகின்றான். சன்னியாச சபையிலே சிஸ்டர் டைன் என்று சொல்லப்படுகின்ற சன்னியாச சபையிலே ஒரு துறவியாக சேர்கின்றான். அப்பொழுது அவ்ரானா பாத்திமாவை அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடத்திலிருந்து சில எலும்புகளை எடுத்து வருகின்றான். எலும்புகளை எடுத்து வந்து தன்னுடைய துறவிகள் ஆசிரமத்தினுடைய பக்கத்திலே ஒரு கல்லறை கட்டுகின்றான். அந்த இடத்திற்கு பெயர் அவ்ரானா என்று பெயரிடுகின்றான். சில வருடங்களிலே கொன்சாலாவும் இறக்கின்றான். கொன்சாலா இறந்த பிற்பாடு என்ன செய்கின்றார்கள்? இந்த பாத்திமா அவ்ரானா பாத்திமா இறந்த அந்த கல்லறைக்கு பக்கத்திலேயே கொன்சாலாவையும் அடைக்கின்றார்கள். அடக்கிய பிற்பாடு அந்த இடம்தான் அழைக்கப்படுகின்றது பாத்திமா. எனவே ஒரு பெண்ணினுடைய இஸ்லாமிய பெயரை வைத்து ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவனை மணந்து கொண்ட காரணத்தினாலே அவை இறந்த அந்த கல்லறை இடம் பாத்திமாவினுடைய கல்லறை. இதிலிருந்து ஒரு ஊர் வருகின்றது, பாத்திமா என்று சொல்லப்படுகின்ற குக்கிராமம். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பாத்திமா என்று சொல்லப்படுகிற குக்கிராமத்திலே அல்யுஸ்ரன் என்று சொல்லப்படுகின்ற சின்ன பட்டியிலே பிரான்சிஸ், லூசியா, ஜெசிந்தா எப்படி பிறந்தார்கள், என்ன வேலை செய்தார்கள், இவர்களுக்கு அன்னை எப்படி காட்சி கொடுத்தாள், நாளை வரை நீங்கள் கட்டாயம் காத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவ அன்னையினுடைய வரலாறு உங்களுக்கு சொல்லப்பட போகின்றது. முதல் காட்சி, இரண்டாவது காட்சி, மூன்றாவது காட்சி, ஆறாவது காட்சி என்று ஒவ்வொரு காட்சிகளும் விலாவாரியாக விளக்கமாக மிக விபரமாக ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சொல்லப்படும். தேவ வரப்பிரசாத மழையானது இந்த நாட்களிலே பொழியப்படும். ஒரு காதிலே கேட்டேன், மறுகாதிலே விட்டேன் என்று இல்லாமல் கேட்டேன், இருதயத்திலே பூட்டி வைத்தேன், தியானித்தேன், என் வாழ்க்கையிலே சாதித்து காட்டினேன் என்று நாம் செய்வோமே ஆகில் கிறிஸ்து அன்பார்ந்தவர்களே, தேவ அன்னையினுடைய அருளையும் ஆசிரையும் நிச்சயமாக நாம் பெற்றுக்கொள்வோம். ஆமென்.